கூந்தலுக்கு நறுமணம் தரும் மலர்களை வீதி வீதியாக சென்று விற்க வேண்டியுள்ளது. உடலுக்கு ஆரோக்கியம் தரும் தயிரை வீடு வீடாக சென்று விற்க வேண்டியுள்ளது. ஆனால் குடும்பத்தை கெடுத்தும் குழப்பத்தை விளைவித்தும் உடலை கெடுக்கும் மதுவை மட்டும் அவர்களே நாடிச் சென்று பெற்றுக்கொள்கிறார்கள். நன்மைகளை பிறர் சென்று திணிக்க வேண்டியுள்ளது. தீமைகளையோ அவர்களாகவே தேடிச் சென்று பெறுகிறார்கள். இதுதான் கலிகாலம் என்பதோ? அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. tamilthangaraj.